அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. அதிமுகவில் கோஷ்டி பூசல் உருவாயிருச்சு உருவாயிருச்சுன்னு சொல்லி பேசிட்டே இருந்தோமே இல்லையா? அவர் வெளியில் வந்துடுவார், இவர் வெளியில் வந்துடுவார், எப்படியாவது கட்சி ஒன்று சேர்ந்துடும் அப்படிலாம் எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தான். ஆனால் இன்னைக்கு தான் முழுமையடைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியுது. sengottaiyan அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இன்னைக்கு sengottaiyan அவர்களோட வீட்டிலுமே கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் அந்த குன்னம்பாளையம் கிராமத்தில் அவருடைய வீட்டில் இன்னைக்கு ஒரு உதவி ஆய்வாளர், 3 காவலர்கள், மொத்தம் 4 பேர் வந்து பாதுகாப்பு கொடுக்குற நிலைமைக்கு தான் அன்னைக்கு அதிமுக வந்து பிரிவு நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரியுது. இந்த பாதுகாப்பு கொடுக்குற அளவுக்கு என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பார்க்கணும் இல்லையா? அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அது எல்லாத்துக்குமே தெரிந்தது தான். அதிமுக ஆட்சி காலத்துல தான் இதுக்கு பிள்ளையார் சொல்லியே போட்டது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து அவர்களுடைய ஆட்சி காலத்துல அப்போது நிதியமைச்சராக இருந்தவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். அப்போ 2016 சட்டசபை தேர்தலில் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றி தீர்வோம்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட மிகப்பெரிய அளவில் வாக்குறுதியை கொடுத்து மிகப்பெரிய அளவில் வெற்றியும் பெற்றாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள். எதிர்பாராத விதமாக வந்து அம்மா இறந்த உடனே திடீர்னு ஒரு முதலமைச்சராக உருவாகிறாரு எடப்பாடி பழனிசாமி. உடனே எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த உடனே அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தினுடைய கூட்டுக்குழுவினுடைய அமைப்பாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க எடப்பாடி பழனிசாமியை கூப்பிட்டு ஒரு பாராட்டு விழா நடத்துகிறாங்க. அவங்க அந்த அமைப்பாளர்கள் வந்து யார் எவருன்னு நமக்கு வந்து தெரியலை. ஆனால் இவங்களே காசு போட்டு இவங்களே மேடை போட்டு தனக்குத்தானே ஒரு பாராட்டு விழா நடத்தி தன்னை ஒரு பெரிய ஆளாக காட்டிக்கணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினச்சிருப்பார் போல. அதனால அந்த அமைப்பாளர்கள் வந்து ஒரு பாராட்டு விழா எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து நடத்துகிறாங்க. எடப்பாடி பழனிசாமி மட்டும் குறிப்பாக நடத்த வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது அப்படின்னு தான் எல்லாருமே கேட்குறாங்க. இதற்கு நிதி ஒதுக்குனது அம்மாவுடைய ஆட்சி காலத்தில். எடப்பாடி பழனிசாமி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சரானா கிடையாது. எல்லாரும் சொல்லுவாங்க, எல்லாம் வந்து எம்எல்ஏக்களால் தானே தேர்ந்தெடுக்கப்படுறாங்க முதலமைச்சர் அப்படிலாம் வந்து சொல்லுவாங்க. எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர்னு சொல்லி எந்த எம்எல்ஏக்களையும் வந்து எந்த மக்களும் வந்து தேர்ந்தெடுக்கலை. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி தான் எல்லா எம்எல்ஏக்களையும் தேர்ந்தெடுத்து மக்கள் வந்து சட்டசபைக்கு வந்து அனுப்புனாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும் தனியாக நீங்கள் பாராட்டு விழா நடத்துறீங்க அப்படின்னா அந்த பாராட்டு விழாவில் எடப்பாடி பழனிசாமி போட்டோ மட்டும் இருக்கு. ஆனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோ புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய போட்டோவோ எதுவுமே வந்து இல்லை. இந்த கூட்டுக்குழுவினுடைய அமைப்பாளர்கள் வந்து அடித்த அந்த பாராட்டு விழாவுக்கு அடித்த அந்த அழைப்புதலில் கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி, அதுக்கடுத்து எஸ்பி வேலுமணி, அதற்கு அடுத்து தான் செங்கோட்டையனுடைய பெயரை வந்து போட்டிருக்காங்க. sengottaiyan வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 1972 கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து அப்போதும் அவர் வந்து எம்எல்ஏ வந்தவர், இப்போது எம்எல்ஏவாக இருக்கிறாரு. பல பொறுப்புகளை வகிச்சவர், அமைச்சராக இருந்தவர். அவருடைய பெயர் வந்து எஸ்பி வேலுமணிக்கு பெயருக்கு கீழே வந்து போட்டிருக்காங்க. அந்த அழைப்புதலில் பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய போட்டோவோ புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய போட்டோவோ எதுவுமே வந்து கிடையாது. இந்த அழைப்புதலை கொண்டு போய் செங்கோட்டையன் அவர்கள்ட்ட கொடுத்த உடனே அவரும் வந்து ஞாபகப்படுத்தியிருக்கிறாரு, இந்த மாதிரி போட்டோ இல்லாமல் இருக்குதே அப்படின்னு சொல்லி. இப்போ செங்கோட்டையனுக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக போச்சு. இந்த கட்சியை உருவாக்கிய தலைவர், வளர்த்தெடுத்த தலைவர், இந்த இருவர்களுடைய போட்டோவும் இந்த அழைப்புதலையும் இடம்பெறலை. எடப்பாடி பழனிசாமியை வரவேற்பதற்காக வச்ச அந்த பதாகையிலுமே வந்து இடம்பெறலை அப்படின்னு சொல்லி அவர் வந்து அந்த எடப்பாடி பழனிசாமிக்கு நடந்த அந்த பாராட்டு விழாவை புறக்கணிக்கார். அந்த நிகழ்ச்சியை புறக்கணிச்ச உடனே பார்த்தீங்கன்னா செய்தியாளர்கள் வந்து செங்கோட்டையனை பார்த்து கேட்குறாங்க. அவர் நடந்த உண்மையை சொல்றார். அந்த கட்சியை உருவாக்கிய தலைவர் போட்டோவும் இல்லை, கட்சியை வளர்த்த புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுடைய போட்டோவும் இல்லை, அந்த இடத்துல யாருடைய போட்டோவும் இல்லாமல் அவங்களால் வளர்க்கப்பட்ட நாங்கள் அந்த இடத்துல போய் நாங்கள் எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு நான் போகலை, அந்த பாராட்டு விழா நிகழ்ச்சிக்கு போகலை அப்படின்னு சொல்றாரு. உடனே எல்லாருமே என்ன பண்றாங்க அப்படின்னா செங்கோட்டையன் மேல வந்து மிகப்பெரிய அளவுல எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. ஆனா செங்கோட்டையன் சொன்னது 100க்கு 100 உண்மைதான். இந்த கட்சியை உருவாக்கி வளர்த்த இருவரும் தலைவர்களுடைய அந்த போட்டோ இல்லாம எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது எங்கிருந்து வருது அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் கேட்காரு. அந்த எடப்பாடி பழனிசாமியாவது இப்ப அந்த அழைப்புதல்லையும் வந்து போட்டோ இல்லை, என்னை வரவேற்கிற இடத்துலையும் வந்து போட்டோ இல்லை, இதெல்லாம் ரொம்ப கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லி அவரும் வந்து சொல்ல கிடையாது. இப்போ எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தி தான் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பொறுப்பாளர்கள் வந்து ஒரு பேனர் வந்து அடிக்கிறாங்க. அந்த பேனர்லையுமே பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோ புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுடைய போட்டோ வந்து எதுவுமே இல்லை. செங்கோட்டையன் சொன்னது 100க்கு 100 உண்மை அப்படிங்கிறது கட்சியில இருக்க நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. அதிமுக அப்படின்னாலே அது இரண்டு முகங்கள் தான். ஒன்று வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா. அவர்கள் விட்டுட்டு எடப்பாடி பழனிசாமி மட்டும் ஒரு போட்டோ போட்டு அடிக்கிறாந்தா அப்ப எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் அதிமுகவா அப்படின்னு வந்து எல்லாருமே கேட்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப செங்கோட்டையன் வந்து இந்த மாதிரியான போட்டோக்கள்லாம் போடலைன்னு சொன்ன உடனேயே வந்து மிகப்பெரிய அளவுல எதிர்ப்புகள் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா அவர் வீட்டில் வந்து இன்னைக்கு வந்து போலீஸ் பாதுகாப்பு வந்து கொடுத்துருக்காங்க, வேற எந்த அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. எடப்பாடி பழனிசாமி மேல மிகப்பெரிய அதிருப்தியெல்லாம் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவங்களுக்கு கீழே போட்ட மாவட்ட செயலாளர் முக்கியமான பொறுப்புல இருக்கிறவங்க பூரா யாருன்னு பார்த்தா எடப்பாடி பழனிசாமி நெருங்கி பழகியவர்கள், வரவு செலவு வச்சவர்கள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க தவிர உண்மையா உழைச்சு கட்சிக்காக நேர்மையாக இருந்தவங்களுக்கு யாருக்குமே அந்த பதவிகள் வந்து கொடுக்கவே கிடையாது. செங்கோட்டையன் என்ன அதிருப்தியை தெரிவிச்சாரோ அதே மாதிரிதான் கோகுலேந்திராவும் ஒரு அதிருப்தியை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அவங்க அந்த நிர்வாகிகள் சந்திப்புல ஒரு நிகழ்ச்சியில அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, நான் ஒரு முன்னாள் அமைச்சரா இருந்திருக்கிறேன், நானும் இதே தொகுதியில கட்சிக்காக நான் உழைச்சிருக்கிறேன், என்னுடைய பேரும் எந்த இடத்துலையுமே இல்லை, என்னுடைய போட்டோவும் எந்த இடத்துலையுமே இல்லை, ஒரு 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 மரியாதையும் வந்து கிடையாது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இங்கே நிலவுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த ஆதங்கத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியுடைய செயல்பாடு வர வர யாருக்கும் சரியில்லை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே நல்லா தெரியுது. அதிமுக ஒருங்கிணையணும், அதுல வந்து எல்லாருமே வந்து ஒரே ஒற்றை கருத்துல வந்து இருக்கிறாங்க. அந்த அதிமுக ஒருங்கிணையணும் அப்படின்னா அதுக்கு முட்டுக்கட்டை போடுறது யாருன்னா எடப்பாடி பழனிசாமி தான். இப்ப செங்கோட்டையன் அவர்கள் நினைச்சாங்கன்னா இப்ப எது வேணாலும் நடக்கலாம். ஏன்னா இன்னைக்கு இப்ப செங்கோட்டையன் வந்து எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப ஏற்கனவே வந்து 6 பேர் கொண்ட குழு வந்து ஒற்றுமை வலியுறுத்த போகும்போதும் அதுல முக்கியமான ஆளுன்னு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் தான். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து இன்று வரைக்கும் அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒரே ஆளு செங்கோட்டையன் மட்டும்தான் அதிமுக வந்து இருக்கார். அவரையும் ஒதுக்கிட்டு புறந்தள்ளிட்டு அவரை நிராகரிச்சுட்டு எந்த செயல்பாடுகளையும் அவரை கூப்பிடாம கொள்ளாம நடக்கும்போது அப்ப நம்ம இந்த கட்சி உருவாகிற காலத்துல இருந்து நம்ம இருக்கிறோம், அப்ப நமக்கான மரியாதை இல்லை அப்படின்னு சொல்லி யாரும் என்னத்தானே செய்வாங்க. அந்த நிலைமைக்கு வந்துட்டாரு செங்கோட்டையன். கூடிய விரைவில் அதிமுக ஒருங்கிணையும். நன்றி, வணக்கம்.